நேற்றிலிருந்து காணாமல் போனதாக கூறப்படும் நூருல் ஆயிஷா ஃபரானா அஸ்னி என்ற 17 வயது இளம் பெண்ணை கண்டுபிடிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை காவல்துறையினர் நாடியுள்ளனர். நேற்று மதியம் 12:42 மணிக்கு நூருல் ஆயிஷா ஃபரானா காணாமல் போனது குறித்த புகாரை அப்பெண்ணின் தந்தை பத்தாங் காலி காவல் நிலையத்தில் அளித்தார் என உலு சிலாங்கூர் மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் DSP Mohamad Asri Mohamad Yunus கூறினார். நூருல் ஆயிஷா ஃபரானா கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 9:30 மணிக்கு ஜாலான் மகாகோனி 7/1A, பண்டார் உத்தமா, பத்தாங் காலி, சிலாங்கூரில் உள்ள சகோன் தாய் உணவகத்தில் இறுதியாக காணப்பட்டதாக நம்பப்படுகிறது என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். நூருல் ஆயிஷா பரானா 150 முதல் 155 சென்டிமீட்டர் உயரமும் 50 முதல் 55 கிலோகிராம் எடையும் கொண்டவர் என்று முகமது அஸ்ரி கூறினார். அந்த இளம்பெண் அடர் நீலம் கொண்ட நீண்ட கை டி-ஷர்ட், கருப்பு பேண்ட், வெளிர் பழுப்பு நிற செருப்பு மற்றும் தலையில் கருப்பு நிற துடோங் அணிந்திருந்தார். இந்த பெண்ணை பற்றிய தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தையோ அல்லது குற்றப்புலனாய்வு அதிகாரி இன்ஸ்பெக்டர் முகமது சைபுல் அப்துல் ரஹ்மானையோ 03-60641222 என்ற எண்ணிலும் மற்றும் உலு சிலாங்கூர் மாவட்ட காவல்துறை தலைமையகத்தை 03-60641223 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை அழைப்பு விடுக்கிறது என்று அவர் கூறினார்.